வணக்கம் நண்பர்களே, Prakash Integrated Farm YouTube channel கிளிமூக்கு விசிறிவால் கோழிக்குஞ்சு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மூணு சிக்கு விற்பனை செஞ்சுட்டோம். எங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நண்பருக்கு விற்பனை செஞ்சுட்டோம். ஒரு கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு நம்ம சேனலை பார்த்துட்டு ஒரு நண்பர் கால் பண்ணியிருந்தார். கால் பண்ணி இந்த மாதிரி நான் உங்கள் வீடியோஸ் பார்த்தேன், பிடிச்சிருக்குங்க, எனக்கும் கிளிமூக்கு விசிறிவால் சிக்ஸ் தேவைப்படுதுங்க, உங்கள்கிட்ட இருக்க வீடியோஸ் அனுப்புங்கன்னு சொன்னார். வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டேங்க. பார்த்துட்டு எனக்கு ஒரு மூணு சிக்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு இதை மூணு எடுத்து அனுப்பிச்சி விடுங்கன்னாரு. அதுக்கப்புறம் அவர் இதுக்கு தேவையான அமௌண்ட்டை வந்து ஜிபே வழியிலே எனக்கு கொடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அடுத்த நாள் காலையில் வந்து அவர் சொன்ன டயத்துக்கு பஸ்ஸு வழியில் வச்சு விட்டாங்க. பஸ் டிரான்ஸ்போர்ட் வழியில் வச்சு விட்டு கொடுத்துட்டேங்க. அவர் கையில் ரீச் எடுத்துட்டார், ரிசீவ் பண்ணி எடுத்துட்டார். எடுத்துகிட்டு அவர் ஃபார்மில் விட்டுட்டு எனக்கு கால் பண்ணி நல்லா இருக்குங்க, நான் கேட்ட மாதிரி இருக்குங்க, திருப்தியாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இதே மாதிரி சிக்ஸ் வேணுன்னா நீங்களும் கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்தடுத்து என்னென்ன சோல்ட் அவுட் வீடியோ இருக்குங்கிறத ஒன்று ஒன்றா நான் போட்டுட்ருக்கேங்க. என்னுடைய லொக்கேஷன் வந்து திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர் Prakash Integrated Farm. அடுத்து நேர்லேயும் நீங்கள் வரலாங்க, இல்லாட்டி டெலிவரி கேட்டிங்கன்னா டெலிவரி தமிழ்நாடு முழுக்க நம்ம வச்சுருவோம். பஸ்ஸு அல்லது லாரியில் வச்சு விட்ருவோங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதேமாதிரி பெங்களூரு, திருப்பதி, கேரளா, தமிழ்நாட்டில் வந்து இன்னும் என்னென்னா கன்னியாகுமரி, கொடைக்கானல், சரிங்களா, மதுரை, சிவகங்கை, காரைக்குடி, தஞ்சாவூர், எல்லா ஊரும் வச்சுருக்கேங்க. நன்றி, வணக்கம்.